ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடடடடா அப்படின்ட்டு இருக்கு மனசில். ஏன்னா இந்த மாதிரி பதிவுகளை ரசிகர்களும் மற்றவங்களும் பதிவு பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குழந்தைய வந்து அழகாக அப்படியே அந்த தூக்கி ஒரு சுற்று சுற்றுவார் அந்த குட்டி பாப்பாவை, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குட்டி பையன் இருக்கான் இல்லையா, கையை வந்து இப்படி வச்சுருக்கான், ஓகேவா? அதே மாதிரியே சுவாமியை வச்சு அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபோட்டோ எடுத்ததுன்ட்டு இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலுங்க. அந்த குட்டீஸோட லைஃப் லாங் ஒரு ஸ்பெஷலில் விஜய் மாமா அப்படின்னு அந்த சத்தம் கேட்டுச்சுங்க. லைவ்ல நிறைய இடங்கள்ல நிறைய ஈவெண்ட்டில் விஜய் மாமா அப்படின்னு குட்டீஸ்லாம் கூப்பிட்றதும் கேட்கும். சுவாமி விஜய் அப்படின்னு ரசிகர்களுடைய சத்தம் ஒரு பக்கம்னாலும் அந்த விஜய் மாமா அப்படிங்கிற வைபும் நல்லா கேட்கும். அதே மாதிரி அந்த ஈவெண்ட்டை நடத்துகிற சில தொகுப்புலாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஆங்கர்ஸ், அது மாதிரி அவங்க கூடலாம் வந்து அந்த மலேசியா கோவிலுக்கு போகிறது, நிறைய இடங்களுக்கு போகிறது அப்படின்ட்டு அவருடைய பதிவுகள் இன்னும் இன்னும் ஸ்பெஷல் அப்படிங்கிறதான். ஸோ கண்டிப்பாக இந்த மலேசியா ட்ரிப் வந்து அவருக்கு எவ்வளோ மெமரபுள் அப்படிங்கிறதும் இருக்குது, நமக்கு எவ்வளோ மெமரபுள்னு இருக்குது. இதை ரசித்தவங்களுக்கு லைஃப் லாங்க, ஓகேவா? இனிமேல் இந்த சீரியல் பார்க்கும்போதெல்லாம் அந்த ஒவ்வொரு சந்திப்புகளையும் நினச்சி நினச்சி பார்த்துட்ருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இன்னும் கூடுதலான விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு செலிப்ரிட்டியோட ஆட்டோகிராஃப் அப்படின்ட்டு. நான் பவித்ராவை பார்க்கும்போது ஆட்டோகிராஃப் வாங்கினேன். இது மாதிரி நான் யாராச்சும் செலிப்ரிட்டிஸ் பார்க்கும்போது ஆட்டோகிராஃப் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி சுவாமி கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்கினா அந்த மொமெண்ட்டை அழகாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் சுவாமியோட சைன் போல். ஸோ நானும் பார்த்ததில்ல. ஸோ போ பதிவுகளை ரசிகர்கள் சைட்லேருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சரி, இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு ஸ்பெஷல் இருக்கும், ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அவருமே அந்த ஃப்ரேம் பார்த்துட்டு கண் கலங்கினாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, இது ரொம்ப முக்கியமான விஷயம். மகாநதியோட அந்த ஒவ்வொரு நாட்களுடைய டே வைஸ் டிஆர்பி நான் சொல்லவே இல்லை. அர்பனோடது திங்கட்கிழமை ஏழு புள்ளி ஒன்று, செவ்வாய்க்கிழமை ஏழு, புதன்கிழமை எட்டு புள்ளி மூன்று, வியாழக்கிழமை ஏழு புள்ளி ஆறு, வெள்ளிக்கிழமை எட்டு புள்ளி ஒன்று. ஓவராலாக ஏழு புள்ளி ஆறு. இந்த ஏழு புள்ளி மூணு புதன்கிழமை தான் ஹையஸ்ட்டாக இருக்குது. அது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் காவிரி ஃபயராக காட்டினதும் ரசிகர்கள் ஹாப்பி தான். இருந்தாலும் நேற்று கொஞ்சம் மட்டும் தான் விஜய் காட்டினாங்க, அதுலேயும் ஒரு வருத்தம் இருக்குது. ஏதோ ஒன்றுங்க லைஃப்பில் அப்புறம் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குமா, ஒரு சில விஷயங்கள் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். இப்போ தானே காவிரியை கொஞ்சம் ஃபயராக காட்டுறாங்க. அதுலேயும் அவங்க வந்து அந்த உட்காந்து பேசினாங்களே அந்த ஆஃபீஸில், அந்த சீன் மாசுங்க. உண்மையுமே டைலாக் ரைட்டர்லேருந்து அந்த சீனை ஸ்கெட்ச் பண்ணாங்களே, அவங்களுக்கு நிச்சயமாக பாராட்டுகள். ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ போல்டாக அதை ஹேண்டில் பண்ணதுன்னு இருக்குன்னு. இது கங்காவுக்குமே குவி குவின்னு குவிஞ்சிருச்சு பாராட்டு இல்லை. ஸோ அந்த அந்த நம்மளோட ஹாப்பி, அந்த பொண்ணுக்கு அந்த வீட்டில் யாரும் சப்போர்ட் பண்ணல காவிரிக்கு அப்படிங்கிற அந்த ஹாப்பி தான் கங்காவுடைய அந்த பேச்சில் நம்ம வெளிக்காட்டியிருக்கோம் அப்படின்ட்டு. எனிவேஸ், ஓவராலாக இந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.